திருவாரூர் நகர்ப்புற பகுதிகளில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் திறப்பு. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் திருவாரூர் தெற்கு வீதி நகர் பகுதியில் கட்டப்பட்ட நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ குத்துவிளக்கேற்றி வைத்து நூலகத்தை பார்வையிட்டார். திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே. கலைவாணன் நூலகத்திற்கு வருகை தந்த மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி நன்கு படிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். 197.54 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் 2021-2022 கீழ் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் கட்டிடம் நிர்வாக அனுமதியுடன் கட்டப்பட்டுள்ளது. நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் முன் வரவேற்பு அறை, படிப்பகம், குழந்தைகள் படிப்பகம், இணையதள வசதியுடன் கூடிய கணினிகள், ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியே படிக்கும் வசதியுடன் நூலகம் கட்டப்பட்டுள்ளது. இந்நூலகத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் உள்ளன. அதில் போட்டி மற்றும் திறனறிவு தேர்வு புத்தகம், தமிழ் இலக்கிய புத்தகம், வரலாறு, அரசியல் தொடர்பான புத்தகங்கள், குழந்தைகளுக்கான புத்தகங்கள், பொது அறிவு புத்தகங்கள் மற்றும் இதர புத்தகங்கள் உள்ளன. இந்நூலகம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மற்றும் மாணவ மாணவிகளுக்கு மிகுந்த பயனுள்ளதாக அமையும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலு, வருவாய் கோட்டாட்சியர் சங்கீதா, வட்டாட்சியர் நக்கீரன், நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், நகராட்சி ஆணையர் மல்லிகா, நியமனக்குழு உறுப்பினர் பிரகாஷ், துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர், திட்டக்குழு உறுப்பினர் சங்கர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், கூத்தாநல்லூர் நகர்மன்ற தலைவர் பஷீரா பேகம் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
திருவாரூர் திருவிக்கா கலைக்கல்லூரியில் நான் வந்து முதலாம் ஆண்டு தமிழ்துறை யூனிவர்சிட்டி படித்து வந்துட்டு இருக்கேன். இங்கே வந்து முதலமைச்சர் ஐயா காணொலி வழியாக அறிவுசார் நூலகம் திறந்து வைக்கிறாங்க நகர்ப்புற திருவாரூரில். எங்களுக்கு வந்து திருவாரூர்லேயே நகர்ப்புறத்தில் இருக்கிறனால பல புத்தகங்கள் எங்களுக்கு சந்தேகமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே இங்கே நூலகம் எங்களுக்கு ரொம்ப திறந்து வச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணினி பயன்பாடுகள் உள்ளதும் இங்கே இருக்குது. திருவாரூர்லேயே நகர்ப்புறத்தை வந்து நூலகத்தை திறந்து வச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். இங்கே பல புத்தகங்கள் இருக்குது, பல கணினி பயன்பாடுகளும் இங்கே இருக்குது. துவங்கி வைத்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.